நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைசி பீட்ரூட் ஆம்லேட் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பீட்ரூட்டில் பாதி எடுத்திருக்கேன். ஒரு 2 எக் எடுத்திருக்கேன், 2 க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பீட்ரூட்டை நல்லா திருவியில் திருவி வச்சுருக்கேன். பீட்ரூட்டை ஆனியனை அப்படியே நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டையை உடச்சி ஒரு இதில் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். சரிங்களா? எண்ணெயில் தவாவில் எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ ஆனியன் போட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ திருவி வச்ச பீட்ரூட் ஆட் பண்ணிக்கிறேன். பீட்ரூட்டும் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிறோம். பீட்ரூட்டும் ஓரளவு நல்லா வதங்கி வருது. இப்போ மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு, பெப்பர் இதை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கி இப்போ நல்லா வேக வச்சுக்கிறேன். அப்படியே நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து உடச்சி வச்ச 2 முட்டையோடு இதை ஆட் பண்ணிப்போம். அதே தவாவில் நம்ம இப்போ ஆம்லேட் ஊற்ற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பீட்ரூட்டு இது எல்லாத்தையுமே வந்து நான் போட்டு ஆம்லேட்டோட கலந்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், ஆம்லேட் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் வெந்தவுடனே எடுத்து திருப்பி போடுறேன். பக்கம் பெரட்டி போட்டிருக்கோம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், ஸ்பைசியான பீட்ரூட் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.